சாதிய கட்டமைப்பிற்கும் பெண் அடிமைத்தனத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன?
பெண்ணடிமைத்தனத்துக்கும் சாதிய கட்டமைப்புக்கும் உள்ள தொடர்பு பற்றி பாபா சாஹேப் ambedkar விளக்குவார்.
ம்.
இந்தியாவில் சாதிகள்னு அந்த தொடக்க அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் எழுதின அந்த ஆய்வு கட்டுரையில் விளக்குவார்.
ஆமா, முதல் ம்.
பெண்ணடிமைத்தனம் வந்து எப்படி சாதிய கட்டமைப்பில் வந்து அப்படியே அப்படியே இறுகி போய் நிற்கிது அப்படின்னு சொல்லி.
கட்டமைக்குது. ம். முக்கியத்துவம்.
பெண்ணடிமைத்தனத்தினுடைய மிக முக்கியமான குறிக்கோள், லட்சியம் என்ன அப்படின்னா, அவ நம்மளை விட வலிமை வலிமை குறைந்தவா அப்படிங்கிறதுனால அடிக்கிறது இல்லை, உடல் பலம் இல்லாதவா அப்படிங்கிறதுனால அடிக்கிறது இல்லை.
ம். ம்.
அவளை கட்டுப்படுத்தாமல் விட்டுவிட்டால் பிற சாதியினரோடு சேர்ந்து இரத்த கலப்பில் ஈடுபட்டு விடுவாள்.
ம்.
அதை தடுத்து நிறுத்தணுங்கிறதா அதனுடைய நோக்கம். பிற சாதிகளோடு கலப்பு ஏற்பட்டு விடும், எனவே அவளை பயத்திலேயே வச்சிரு, அதுதான் அதனுடைய நோக்கம்.
ம்.
இந்திய சமூகத்தில் பெண்ணடிமைத்தனத்திற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது சாதிய கட்டமைப்பை காப்பாற்றுவதற்காகத்தான், வேறு எந்த நோக்கமும் கிடையாது.
ம்.
எப்போதும் இந்திய சமூகம் பெண்களுக்கு ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய சமூகமாகவே இருந்து வந்திருக்கிறது.
ம்.
அதற்கு காரணம் இந்த சாதிய கட்டமைப்பு வழங்குகிற கருத்து. சாதிக்கு சாதி கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது, அப்பதான் சாதியை காப்பாற்ற முடியும், சாதிய கட்டமைப்பை காப்பாற்ற முடியும். சாதி விட்டு சாதி கலப்பு எப்படி ஏற்படும் அப்படின்னா அது ஒரு பெண்ணால தான் ஏற்படும். இந்தியாவில் சாதிகள் அந்த அதில் கூட பாபா சாஹேப் ரொம்ப விளக்குவார்.
அகமணம் அகமணம் புறமணம்னு சொல்லிட்டு வரும்.
அகமண முறை புறமண முறை பற்றி வந்து அதை அதை மெயின்டைன் பண்ணுறதில்ல, அதை நிர்வாகம் பண்ணுறதில்ல, எப்படியெல்லாம் வந்து பெண்களை ஒடுக்குனாங்க அப்படின்னு சொல்லி அதை எந்த அளவுக்கு போகுது, அது தீ வச்சு உயிரோட எரிக்கிற அளவுக்கு போகுது.
ம். எரிக்கிறாங்க உடன்கட்டையர்.
இதை விட வேற என்ன கொடுமை இருந்துட முடியும்?
கணவன் இறந்த உடனே மனைவியை உடன்கட்டை எறிந்து அப்படியே தீர தள்ளுறானுங்க.
தீ வைத்து எரிக்கிற அளவுக்கு வந்து அந்த வன்மம் வந்து அதை வந்து யாராலும் வந்து கற்பனை செய்ய முடியாது.
ம். வன்மம்.
எந்த சில நாடுகளில் இருந்து இருக்கு பெண்களை வந்து அடிமைத்தனம் பண்ணக்கூடிய போக்கு பல நாடுகளில் இருக்கு.
ம்.
ஆனா ஒரு கணவன் இறந்துட்டான், அவன் அவளை அப்படியே விட்டுட்டா பிற சாதிக்காரனோட போயிருவா, இல்லைன்னா தன் சாதியை சேர்ந்த இன்னும் ஒரு ஆணை வந்து அவ எடுத்துக்கிருவா அப்படிங்கிற இந்த குரூரம் வந்து வேற எந்த இந்த இடத்திலிருந்து தான் பெண்ணடிமைத்தனம் தொடங்குது.
ம்.
இதுதான் வந்து அடிப்படையான காரணம். அப்ப அதனுடைய விளைவுகள், அதனுடைய வெளிப்பாடுகள் பல்வேறு விதங்கள்ல வந்து கற்பனை செய்ய முடியாத அளவு விரவி வருது. இப்போ பெண்களுக்கு எல்லா சுதந்திரமும் இருக்கு, பெண்கள் நவீன ஆடை உடுத்திக்கிறாங்க, பெண்கள் நல்லா ப படிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. இப்போ ஏது பெண்ணடிமைத்தனம் அப்படின்னு வந்து எல்லாம் வெளியில பேசுறாங்க.
பேசுறாங்க. ம்.
சாதி கலப்பில் ஈடுபடுவீர்களே ஆனால் உங்களுக்கு மரணம் உறுதி,
இந்த ஆணவ கொலைகள் செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, மரணம்.
மரணம் உறுதி, மரணம் உறுதி.
ம்.
சரி, அவ அவளை கொல்ல முடியல, அவளை வந்து விபச்சாரின்னு பேச பேசி ஒரு கதை கட்டி விடுவான்.
பேசு. ம்.
அவளுடைய மொராலிட்டியை வந்து காலி பண்ணுவான். அது அதை விட பயங்கரமானது.
பயங்கரமா.
பிற பிற ஆண்களை துணைக்கு அழைத்துக்கிட்டு வந்து அந்த பெண்ணையே வந்து பாலியல் வன்கொடுமை செய்ய முடியுமான்னு பார்ப்பான். எனவே பெண்களுக்கு ஒரு இப்பொழுது ஒரு சவால் இருக்கு. என்ன சவால் அப்படின்னா, இந்திய பெண்களுக்கு ஒரு சவால், ஒரு தன்மானத்தோடு, ஆணுக்கு நிகரான தன்மானத்தோடு, ஒரு தற்சார்போடு, ஒரு சம உரிமையோடு பெண்கள் வாழ விரும்புகிறார்கள் என்றால் அவர்கள் இந்த சாதியவாதிகளோடு போராட்டத்தை தொடங்க வேண்டியது, சாதிய கட்டமைப்பை எதிர்த்து போராட்டத்தை தொடங்க வேண்டியிருக்கு. சாதிய கட்டமைப்புகளை தாங்கி நிற்கக்கூடிய இந்து மத இதிகாச புராணங்கள், வேதங்கள் இவற்றை எதிர்த்து போராட்டம் தொடங்க வேண்டியது. ஆனா இந்தியாவுல இதுவரை தொடங்கப்பட்ட பெண்ணிய அமைப்புகள்
அதற்கான எந்த ஒரு முன்னேற்பாடும் செய்யலைங்கிறீங்க.
எந்த முன்னேற்பாடும் எந்த ஒரு படிப்பினையும் கூட ஒரு கருத்து கூட வரல. ஒரே ஒருவர் மகாத்மா பூலே, அவர் தான் பெண்களை திரட்டுகிற பொழுது தன்னுடைய துணைவியார் மூலமாக, சாவித்திரிபாய் பூலே மூலமாக பெண்களை திரட்டுகிற பொழுது இந்த கருத்தோடு திரட்டினார்.
ம். துணைவியார் சாவித்திரிபாய் பூலே
தன்னுடைய துணைவியாரையே இந்த போராட்டத்திற்கு தயார்படுத்தினார்.
அவங்களையுமே சாதிய இந்துக்கள் வந்து ரொம்ப வக்கிர புத்தியோட தாக்குறாங்களே.
ஆமா, தாக்குனாங்க.
ம்.
ஆனால் அதற்காக அவர் பணிந்து போகவில்லை.
ம்.
அவருடைய இறுதி வரை அந்த போராட்டத்தை நடத்தினார். அவர் பின்னும் அந்த போராட்டம் நடந்தது. அதன் மூலம் பெண்கள் தன்னுடைய தன்னை தாக்குகிற ஒரு ஆணின் புத்தியில் என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வது ஒரு பெண்ணுக்கு மிகவும் முக்கியமான ஒரு கடமை. அவன் புத்தியில் என்ன இருக்கு, அவன் தன்னை விட வந்து பணக்காரன்கிற அடிப்படையில் என்ன நம்மளை தாக்குறானா, தன்னை விட பலமானவன் அங்கிற உடல் பலமானவன்கிற எண்ணத்தில் தன்னை தாக்குறானா, இல்லை அவனுக்கு பின்னால் மத கருத்துக்கள் இருக்கா, அவனுக்கு பின்னால் சாதிய கருத்துக்கள் இருக்கா, அவனுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது, அவன் புத்தியில் என்ன இருக்கிறது என்பதை ஒரு பெண் கணக்கிட வேண்டும்.
ம்.
அதுதான் முக்கியமானது. அப்போதான் அவனை எதிர்த்து இவ போராட முடியும். அந்த போராட்டத்தை பெண்களுக்கு எந்த பெண்ணிய அமைப்புகளும் இதுவரை கற்றுத்தரவில்லை. இதுவரை கற்றுத்தர தமிழ்நாட்டில் அப்படி ஒரு போராட்டம் தொடங்கவே இல்லை. சாதிக்கு எதிரான பெண்கள் போராட்டம் நடக்கவே இல்லை. ஒரு வலுவான ஒரு பெண்ணிய அமைப்பு தமிழ்நாட்டில் இல்லை. காரணம் என்னவென்றால், பெண்ணிய ஒடுக்குமுறைக்கு பின்னணியாக இருக்கக்கூடிய கருத்து, சிந்தனை முறை, அதை எதிர்த்து போராட்டம் தொடங்கவில்லை, அதை எதிர்த்து பெண்கள் திரட்டப்படவில்லை. அதை திர அதை திரட்டுவதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. அது பாபா சாஹேப் ambedkar இடம் மட்டும்தான் இருக்கிறது.
ம்.
பாபா சாஹேப் ambedkar முன்வைக்கிற பெண்ணிய சிந்தனை முறையை பெண்களிடம் கொண்டு செல்லுகிற பொழுது இயல்பாக திரள்வார்கள் பெண்கள்.
ம்.
அந்த கருத்தை தலித் அமைப்புகள் கூட கொண்டு செல்வதில்லை. பாபா சாஹேப் ambedkar பெண்ணிய விடுதலைக்கு எத்தகைய கருத்துக்களை முன்மொழிந்திருக்கிறார் என்பது கொண்டு செல்லப்படவில்லை.
ம்.
இதற்கு ஒரு மாற்று வடிவமாக பாபா சாஹேப் ambedkar முன்வைப்பது பௌத்தம்.
ம்.
ஒரு மாற்று வடிவம்.
பௌத்தம்.
இந்து மதத்திலிருந்து வெளியேறிய பெண்கள், இந்து மதத்தை எதிர்த்து போராடுகிற பெண்கள், பெண்ணடிமைத்தனத்தை தனது கோட்பாடாக, தனது இறையியலாக கொண்டிருக்கக்கூடிய பெண்களை ஒடுக்குகிற, பெண்களை அடிமைகளாக பாவிக்கிற கருத்தை தனது கொள்கையாக, தனது கோட்பாடாக கொண்டிருக்கக்கூடிய இந்து மதத்தை எதிர்த்து போராடுகிற பெண்கள் எங்கேனும் ஒரு ஒரு அமைப்பில் இணைந்தாக வேண்டும், ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டாக வேண்டும்.
ம்.
அந்த கொள்கை தான் பௌத்தம். அந்த பௌத்தத்தில் பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகரான ஒரு மதிப்பு தரப்படுகிறது. ஆண்களுக்கு எந்த விதத்திலும் அடிமையாக இருப்பது என்பது அங்கே கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. பாபா சாஹேப் ambedkar சொல்லுவார், பௌத்த வாழ்க்கை முறையில் பெண்களுக்கு அடிமைத்தனம் இல்லை.
இல்லை.
கணவன் சாப்பிட்டு முடித்த உடனே பெண்கள் சாப்பிடணும்னு எல்லா வீடுகள்லையும் சொல்கிறான்.
ஆமாம்,
கொஞ்சம் கூட வந்து வெட்கம் இல்லாமல் சொல்கிறான் ஆண்கள். பௌத்தத்தில் இருக்கிற பெண்களை அப்படி ஒருபோதும் அவன் சொல்ல முடியாது, ஒருபோதும் சொல்ல முடியாது. கணவனை இழந்த பெண்கள் உடனே மறுமணம் பண்ணலாம். உலக நாடுகள் முழுக்க பார்க்குறாங்க, இருக்கு, இப்போ நடைமுறையில் இருக்கிறத நான் சொல்கிறேன்.
இருக்கு.
அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை அடைக்கலமாக தருகிறார் பாபா சாஹேப் ambedkar. இங்கே தான் நீங்கள் வந்து அவருடைய பெண்ணிய விடுதலைக்கான கோட்பாடு அடங்கியிருக்கு, அந்த கருத்து அந்த கருத்து அடங்கி இருக்கிறது.
ம்.
இந்து மத கருத்துக்களை மட்டும் எதிர்த்து போராடுங்கன்னு அவர் சொல்லலை. அதை ஈக்குவாலிட்டியை, சமத்துவத்தை தன்னகத்தை கொண்டிருக்கக்கூடிய பௌத்தத்தில் இணைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு வலியுறுத்துறார். அந்த கோட்பாடு உங்களுக்கு சமத்துவ உணர்வை தரும் அப்படிங்கிறார். வேற ஒரு மார்க்கத்தை வடிகாலாக அமைத்து விடுகிறார். அது ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடு இங்கே. அந்த தன்மையோடு நீங்கள் பாபா சாஹேப் ambedkar உடைய பெண்ணியத்தை பார்த்தீர்களானால் அது பெண்ணடிமைத்தனத்தை எதிர்த்து முன்வைக்கப்படுகிற ஒரு நிறைவான ஒரு ஒரு கருத்து செறிவுள்ள ஒரு எதிர்காலத்திற்கு வழி அமைத்து தருகிற ஒரு பாதையாக இருக்கிறது.